வணக்கம் நண்பர்களே. தன்னம்பிக்கை அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கேன், கேளுங்கள் நண்பர்களே. தயங்கி நின்றால் வாழ முடியுமா? திகைத்து நின்றால் வெற்றி கிடைக்குமா? அட வெற்றியும் தோல்வியும் நம்ம கையில, நீ உறுதியுடன் போராடு தன்னம்பிக்கையில. அட வெற்றியும் தோல்வியும் நம்ம கையில, நீ உறுதியுடன் போராடு தன்னம்பிக்கையில. தயங்கி நின்றால் வாழ முடியுமா? திகைத்து நின்றால் வெற்றி கிடைக்குமா? அந்தி வானோ செவந்திருக்குதடா, நீ ஆறாம் வானோ ஏறி போடா. அட தைரியமும் நம்பிக்கையும் நம்ம கையில, இருந்து புட்டா வானம் கூட நம்ம கையில. அட தைரியமும் நம்பிக்கையும் நம்ம கையில, இருந்து புட்டா வானம் கூட நம்ம கையில. தயங்கி நின்றால் வாழ முடியுமா? திகைத்து நின்றால் வெற்றி கிடைக்குமா? துன்பமெல்லாம் நன்மைக்கு தானடா, நீ சோர்ந்து கிடந்தா வாழ்க்கை எதுக்குடா? அட தண்ணியில முங்குனாலும் பந்த போல, நீ மேலெழும்பி வந்திடடா சிங்கப்பயல. அட தண்ணியில முங்குனாலும் பந்த போல, நீ மேலெழும்பி வந்திடடா சிங்கப்பயல. ஏ தன்னா நன்னா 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 நன்னா, ஏ தானா நன்னா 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 நன்னா, ஏ தன்னா நன்னா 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 தன்னா நன்னா, ஏ தானா நன்னா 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 நன்னா. நன்றி நண்பர்களே.